வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, pongal parisu thoguppu குறித்து ஒரு முக்கியமான தகவலானது வெளியிடப்பட்டிருக்கு. என்ன தகவல், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு pongal பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்கப்பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சமீபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் ரொக்கப்பணமும் வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் அதைவிட கூடுதலாக மூவாயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை இந்த ஆண்டு வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் புத்தாண்டு பரிசாக வெளியிடுவார் என தெரிகிறது. இந்த pongal thoguppu மற்றும் ரொக்கப்பணம் வழங்கும் திட்டம் வருமான வரி செலுத்துவோர் மற்றும் அரசு ஊழியர்கள் தவிர்ந்த சுமார் ஒரு கோடியே பத்து லட்சம் தகுதியுள்ள அரிசி அட்டைதாரர்களுக்கு சென்றடையும். இதற்கான டோக்கன்கள் ஜனவரி முதல் வாரத்தில் வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட்டு இரண்டாவது வாரத்தில் நியாய விலைக் கடைகள் மூலம் pongal parisu வழங்கப்படும். கடந்த ஆண்டு ரொக்கப்பணம் வழங்கப்படாத நிலையில் இந்த ஆண்டு பெரிய தொகையாக கிடைக்கும் என்ற தகவல் பொதுமக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.